அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இப்போ நர்சரியில் ஒரு பீட்ரூட் கலரில் ஒரு ரோஸ் வந்திருக்கு. அந்த ரோஸ் நான் வெறும் ஒத்த கொம்பாக தான் வாங்கிட்டு வந்து ரெண்டு செடி வாங்கிட்டு வந்தேன். அதில் வேறு வேறு தொட்டியில் ஒரு ஒரு செடி நட்டு வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்த கொம்பாக இருந்த ஒரு செடி எத்தனை பக்க கிளைகள் விட்டு எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். சடனாக அப்படியே க்ரோத் ஆயிடுச்சு. எதனாலன்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய ரோஸ் பெஸ்டினால தான். இங்கே பாருங்க, ஒரு காம்புலேயே நாலஞ்சு மொக்குக்கள் வந்திருக்கு. நிறைய பக்க கிளைகள் உருவாயிருக்குங்க. உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி உரம் உங்களுடைய செடிகளுக்கு கொடுங்க. நீங்களே அசந்து போகிற மாதிரி உங்களுடைய செடிகளினுடைய வளர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இதை நான் உறுதியா சொல்லுவேன். ஜக்கம்மா சொன்னா கரெக்டா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.